Hi friends, welcome to social team Padhu channel. Sunday அதுவுமா காலையில் பத்தும் இல்லை பதினோரு மணியும் இல்லை, அந்த நேரத்தில் சுட சுட இட்லியும் இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வேறு மாதிரி இருக்குங்க. இந்த ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு நான் வீடியோ போடுறேன். வாங்க சுட சுட இட்லி வச்சுக்கலாம். சூப்பராக ஒரு ரெண்டு இட்லி, ஓகேங்களா? இந்த ரெண்டு இட்லி மேலே சாம்பாரை நம்ம இப்போ ஊற்றிக்கலாம். கரண்டி எல்லாம் வேலைக்கு ஆகாது. இந்த சர்வர் சுந்தரம் படத்தில் ரெண்டு இட்லி சாம்பார் அப்படின்னு தெரியுமா, அந்த மாதிரி இந்த மாதிரி ஜக்கில் சேர்ந்துக்கிட்டு இந்த ரெண்டு இட்லி மேலே இப்படி ஊற்றணும் சாம்பாரை. பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே கை பற்றிக்கணும் இட்லிக்கு சாம்பாருக்கும். அப்படியே சுட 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 அப்படி எடுத்து வாயில் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டேன், ஐஷு வாயில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் idli hotel style sambar friends. நான் அந்த சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.